அடுத்த வருஷம் கேட்டிருக்காங்க மத திருமணத்தை பத்தி கேட்டாரு அடுத்து வேற ஒரு வருஷம் கேட்டிருக்காரு வளைகாப்பு பத்தி இஸ்லாத்துல வளைகாப்பு பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அதாவது ஒரு பெண் முதன் முதலா தாய்மை அடையும் பொழுது அந்த தாய்மை அடையக்கூடிய பெண்ணுக்கு வளைகாப்புங்கிற பேர் நடத்துறது இது பெருமானா பெருமான சொல்லுகிறார்கள் மண் தசப்பின் யார் ஒருவர் ஒரு சமுதாயத்தை போன்று அந்த காரியத்தை செய்கின்றாரோ ஒரு சமுதாயம் ஒரு காரியம் செய்ததுன்னா அந்த மாதிரி காரியத்தை இவரும் செய்தார் என்றால்

இதற்கு இஸ்லாத்தில் எந்த சம்மந்தும் இல்லாத ஏனென்றால் மாற்றாளுடைய கலாச்சாரத்தை நம்முடைய என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பெருமான எச்சரிக்கையின்படி நாமும் மாற்றாரை போன்றே ஆகிவிடுவோம் அல்ல மாற்றாராகவே ஆகிவிடுவோம் அல்லா அபுல்லாலே நமக்கு அழகான இஸ்லாமிய கலாச்சாரத்தை கொடுத்திருக்கிறாங்க ஈமானிய கலாச்சாரத்தை கொடுத்திருக்கிறான் இந்த கலாச்சாரத்தை பின்பற்றி நடப்பதா நம்ம மீது கடமையை தவிர அதை விட்டு நான் கலாச்சாரத்தை பின்பற்றுவதோ மாற்றாவிடைய கலாச்சாரத்தை எடுத்து நடப்பதோ நாளை மறுமையிலே அல்லா இடத்திலே விசாரணைக்குரிய கேள்விக்குரிய தண்டனைக்குரிய குற்றம் ஆகிவிடும் அல்லாத இடம் எல்லோரும் பாதுகாப்பானாங்க